தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தமிழ்தனா. சொத்து சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சந்தேகங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சொத்து பூர்வீக சொத்தாக இருந்தால் அதை வாங்குறப்ப என்னென்ன விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அதே போல் தனிநபர் சொத்தாக இருக்குது, இல்லை ஒருத்தர் சுய சம்பாத்தியத்தில் அவருடைய வருமானத்தை கொண்டு வாங்கின சொத்தாக இருந்துச்சுன்னா அந்த சொத்தை நம்ம வாங்க போகிறோம்னா என்னென்ன கவனிக்கணும். அதே போல் பூர்வீக சொத்தில் பட்டா வாங்குறப்ப என்ன விஷயத்தை கவனிக்கணும், கூட்டு பட்டாவாக இருந்தால் என்ன பண்ணணும், இல்லை தனிப்பட்டாவாக மாற்றுறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகள் எழுந்து கொண்டே தான் இருக்கும் சொத்து சம்மந்தமாக. இது எல்லாத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். பூர்வீக சொத்தை எடுத்துட்டிங்க அப்படின்னா அது நம்மளுடைய முன்னோர்கள், அது பாட்டன் பூட்டன், அதாவது நம்மளுடைய முன்னாடி ஒரு 2 தலைமுறைகள் நம்மளுடைய அப்பா வாங்கி வச்சிருந்த சொத்தாக இருந்துச்சு அப்படின்னா அது அப்பாவுடைய சுய சம்பாத்திய சொத்து, அது பூர்வீக சொத்தை நம்ம எடுத்துக்க முடியாது. அதுவே நம்மளுடைய அப்பாவுடைய அப்பா, அதாவது நம்மளுடைய தாத்தா வாங்கி வச்சிருந்தார் அப்படின்னா அது நமக்கு, அதாவது பேரனாக இருக்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்தாக வரும். இப்போ தாத்தாவும் சுய சம்பாத்தியத்தில் தான் வாங்கி வச்சிருக்கிறாரு. ஆனால் பையனுக்கு வந்து அது வந்து தான செட்டில்மெண்ட்டாவோ இல்லை வேறு வகையிலோ வந்து இருந்தால் அது பூர்வீக சொத்தாக வருமா அப்படின்னா பூர்வீக சொத்தாக வராது. 2005 இந்து சசஷன் ஆக்டில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. அதில் வாரிசுகளாக யார் யாரெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தமிழக அரசும் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா சில அரசாணைகளை பிறப்பிப்பாங்க, யார் யாரெல்லாம் வாரிசாக வரலாம் அப்படின்னு. பூர்வீக சொத்தை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் வாரிசாக வரலாம் அப்படின்னா, ஒரு தந்தை இருக்காருன்னா தந்தையுடைய மகன், மகனுக்கு பிறக்கிற பிள்ளைகள், அது மகளாக இருக்கலாம் மகனாக இருக்கலாம். அதே போல் தந்தைக்கு ஒரு மகள் இருந்துச்சுன்னா அந்த மகளும் வாரிசாக வருவாங்க, மகளுடைய பிள்ளைகளும் வாரிசாக வருவாங்க. ஆனால் இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா மகன் மகள் 2 பேர் இருக்காங்க அப்படின்னா மகன் வந்து பார்த்தீங்கன்னா மகனுடைய பிள்ளைகள், மகனுடைய மனைவி, இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாரிசாக வந்துடுவாங்க பூர்வீக சொத்தில். ஆனால் மகளுக்கு வந்து ஒரு சொத்து பூர்வீக சொத்து இருக்குன்னா மகள் மட்டும்தான் அந்த பூர்வீக சொத்தை சொந்தம் கொண்டாட முடியும். மகளுடைய அதாவது கணவர், உங்களுடைய மருமகன் வந்து சொந்தம் கொண்டாட முடியுமா அப்படின்னா சொந்தம் கொண்டாட முடியாது. ஆனால் உங்கள் மகளுடைய பிள்ளைகள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா சொந்தம் கொண்டாடலாம். சொந்தம் கொண்டாடணும்னா அவர்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்தை உயில் எழுதி வைக்க முடியுமா அப்படின்னு சொல்கிற கேள்விகளும் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. பூர்வீக சொத்தை உயில் எழுதி வைக்க முடியுமா அப்படின்னா உயில் எழுதி வைக்கலாம். எப்படின்னா பூர்வீக சொத்து உங்களுக்கு பாகப்பிரிவினை செய்து நீங்கள் தான் அதை அனுபவிச்சுக்கிட்டு வரீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு உயில் எழுதி வைக்கலாம். பாகப்பிரிவினை செய்யாமல் கூட்டில் இருக்கிற 2-3 வாரிசுகள் இருக்கிற சொத்தை உயில் எழுத முடியும்னா எழுத முடியாது. அதே போல் பூர்வீக சொத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா இருக்கார். தாத்தாவுக்கு வந்து 3-4 பிள்ளைகள் இருக்காங்கன்னா ஒரு பர்டிகுலராக ஒரு குழந்தைக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் உயில் எழுதி வைக்க முடியாது. அப்படி வைக்கவும் கூடாது. ஏன்னா உயில்னு சொல்கிறது தன்னுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தை அவர் யாருக்கு வேணாலும் விருப்பப்பட்டவங்களுக்கு கொடுக்கலாம். அது தான செட்டில்மெண்ட்டாகவும் பண்ணலாம், உயிலாகவும் பண்ணலாம். ஆனால் பூர்வீக சொத்தில் எல்லா நேரத்திலும் உயில் எழுத முடியாது. ஒருவேளை ஒரே ஒரு வாரிசு மட்டுமே வந்துட்டு இருக்காரு, அவர்களுக்கு வேற பிள்ளைகளே இல்லை, இவர் தான் கடைசி வாரிசு சொல்கிறப்ப இவருடைய சொத்தை இவர் யாருக்கு விருப்பப்படுறாரோ அவங்களுக்கு எழுதி வைக்கலாம். அதே போல் தனிநபர் சொத்துல யார் யாரெல்லாம் வாரிசு வரலாம். தனிநபர் சொத்துனா ஒன்றும் இல்லை, ஒரு கணவன் இருக்காரு. கணவன் தன்னுடைய சுய சம்பாத்தியத்தில் ஒரு சொத்தை வாங்குறாரு. அந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய காலத்திற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவியும் பிள்ளைகளும் வாரிசாக வந்துடுவாங்க. லீகல் ஹேர்ஸ் அடிப்படையில் வாரிசாக வந்துடுவாங்க. ஒரு ஏதோ ஒரு விபத்துலேயோ ஏதோ ஒரு சூழ்நிலையோ யாருமே இல்லாமல் போயிட்டால் அந்த சொத்து யாருக்கு போகும்னா சொத்துக்கு சம்பந்தப்பட்டவர்களின் சகோதரர்கள் யார், அதாவது இரத்த சம்பந்தமான சொந்தங்களுக்கு மட்டும்தான் அந்த சொத்து வந்து போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா சுயமாக சம்பாரிச்ச சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வாரிசாக வரலாம் அப்படின்னு சொல்கிறது. ஒருவேளை சுயமாக சம்பாரித்த சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா மனைவி வாரிசாக வந்துடுவாங்க. அதே போல் மனைவி வந்து சுயமாக சம்பாரிச்சிருந்தாங்கன்னா அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கணவர் வந்து வாரிசாக வந்துடுவார். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனிநபர் சொத்து. பூர்வீக சொத்துல வந்து பட்டா வாங்குறப்ப நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, பூர்வீக சொத்தை பொறுத்த வரைக்கும் தனக்குன்னு விட்டதாகவே நினச்சிக்குவாங்க. அதாவது ஆண்கள் ஒரு 3 பிள்ளைகள் இல்லை 4 பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா அதில் 2 பெண் பிள்ளைகள் 2 ஆண் பிள்ளைகள் இருந்தாங்கன்னா பூர்வீக சொத்து என்ன பண்ணுறாங்கன்னா பட்டா வாங்குறப்ப இந்த 2 பையன் பேரில் மட்டுமே தான் வாரிசு காமிச்சு வாங்குறவங்களாம் இருக்காங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது கிராமத்தில். இதுக்கெல்லாம் யார் துணை போகிறாங்க அப்படின்னு சொல்கிறதும் தெரியும். ஆனால் அது எல்லாமே தவறு. ஒருவேளை ஒரு வீட்டில் 4 பசங்க இருந்து 2 பேர் மட்டுமே பூர்வீக சொத்துல வாரிசாக வாங்கி அந்த சொத்தை பாகப்பிரிவினை செஞ்சுருந்தா மீதி இருக்கிற 2 பேர் அவங்களுக்கு தெரிய வந்து வழக்கு தொடர்ந்தாங்கன்னா அந்த பூர்வீக சொத்து பேரின் ஏற்பட்ட அந்த பத்திரமும் எதுவுமே டாக்குமெண்ட் செல்லாமல் போயிடும். இது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்துல இன்னும் சில வேலைகள் என்ன இருக்குன்னா, உனக்கு நான் பங்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொத்தெல்லாம் எழுதிக்குவாங்க. ஆனால் பங்கு தர மாட்டாங்க. அந்த மாதிரி பண்ணாலும் சிவில் வழக்கு தொடர முடியும். ஏன்னா நம்பி தாங்க இருந்தேன், இவர் தரேன்னு சொன்னார், ஆனால் இப்போ தரலை, அதுவுமே வழக்கு தொடர்ந்து அவங்க சொத்தை வாங்க முடியும். பூர்வீக சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா பட்டா வாங்குறப்ப கவனிக்க வேண்டிய விஷயம், ஒருவேளை உங்களுக்குள்ள பாகப்பிரிவினை செஞ்சுருந்தா நீங்கள் தனிப்பட்டா வாங்கிடலாம். இல்லை அப்படின்னா கூட்டுப்பட்டாவில் தான் இருக்கும். அதன் பிறகு நீங்கள் உங்களுக்கு என்ன பாகமோ அதை நீங்கள் தான செட்டில்மெண்ட் வழியாகவோ இல்லை வேறு யாராவது விற்பனை செய்யணுனாலும் கிரையம் செய்கிறப்ப அந்த சொத்து மட்டும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் பட்டா வாங்க முடியும்.